Tamil வாய்ஸின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
குலைநடுங்க வைக்கும் 13 அபாயகரமான செல்ஃபிகள். Selfie போபியா என ஒரு அச்சம் இருக்கிறது என்றால் உங்களால் நம்ப முடியுமா? ஆம், அவர்களுக்கு Selfie எடுப்பதில் அச்சம் அதிகம் இருக்கும். Selfie என்பதை அன்றாடம் பல் துலக்குதல், குளித்தல் போல ஒரு செல்ஃபியாவது எடுத்துவிட வேண்டும் என இருக்கும் மக்கள் சிலர் இருக்கின்றனர். ஆனால் Selfie எடுக்கவே வாழும் நபர்கள் சிலரும் நம் உலகில் நம்மை சுற்றி உலாவிக் கொண்டிருக்கிறார்கள். சாதா தோசை வேண்டாம், மசால் தோசை தான் வேண்டும் என அடம் பிடிக்கும் நபர்கள் அவர்கள். செல்ஃபியை கூட மிக நேர்த்தியாக, ஸ்டைலாக, வித்தியாசமாக, அபாயகரமாக எடுக்க துணிவார்கள். இப்படி சில Selfie துணிகர சம்பவங்களினால் உயிரை விட்டவர்களையும் நாம் பார்த்துள்ளோம். இதோ கொஞ்சம் நேரம் குலை நடுங்கி போக சில வேற லெவல் செல்ஃபிகள். 1. perfect selfie எடுக்க அபாயகரமாக பிளைனை திருப்பி Selfie எடுத்த விமானி. 2. ஹைவே போலீஸ்னால என்னை என்ன பண்ணிட முடியும் என்பது போல Selfie எடுத்த பெண்மணி. 3. மிகவும் அபாயகரமான Selfie என்ற தொகுப்பில் இந்த பெண்ணின் இந்த Selfie இடம்பெற்றது குறிப்பிடத்தக்கது. 4. நீர் சறுக்கு விளையாட்டில் அலைகளுக்கு நடுவே சீறி பாயும் போது வீரர் எடுத்துக்கொண்ட அசால்ட் Selfie. 5. இந்தோனேஷியாவில் குமுறும் எரிமலைகளுக்கு மேல் நின்ற நபர் எடுத்த Selfie. 6. ஸ்பெயின் எருமை பந்தயம் நடுவே வீரர் அலறி எடுத்து ஓடும்போது Selfie எடுக்க முயற்சி செய்த போது எடுத்த படம்.
tamilvoice.com.
7. Vienna search உயரத்தில் நின்று நபர் ஒருவர் எடுத்துக்கொண்ட Selfie. 8. சிறிய ரக விமானம் விபத்துக்கு உள்ளாகி கடலில் விழுந்த பிறகு தப்பித்த பயணி அல்லது விமானி எடுத்துக்கொண்ட Selfie. 9. ரியோ டி ஜெனரி சிலையின் உச்சியில் நின்று எடுத்துக்கொண்ட Selfie. 10. ஒட்டகத்துடன் Selfie எடுக்க போய் பெண்மணி அதனிடம் கடி வாங்கிய போது எடுத்த போட்டோ. 11. கண்டிப்பாக இந்த Selfie உங்களுக்கு தலை சுற்றலை ஏற்படுத்தலாம். 12. இவர் தீயணைப்பு வீரர் எல்லாம் இல்லை, Selfie சிறப்பாக இருக்க வேண்டும் என தனக்குத்தானே நெருப்பு வைத்துக் கொண்டு Selfie எடுத்து போட்டுள்ளார். 13. அடே அப்பா, இது டூத்பேஸ்ட் விளம்பரத்துக்கு எல்லாம் பயன்படுத்தலாம் போல, ஆனாலும் செம்ம தில்லு இந்த ஆளுக்கு. 14. பலருக்கும் அபாயகரமான Selfie எடுக்க போட்டோஷாப் துணை வேண்டும், ஆனால் இவருக்கு தைரியம் மட்டும் போதும், வேற லெவல் Selfie.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.